ஹாய், இன்றைக்கி ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். என் ஃப்ரெண்ட் வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள்னா 10 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு அவளை பார்த்து. நான் வரேன்றதை சொல்லவே இல்லை. அவளுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் மட்டும் பார்த்தோம். அவகிட்டயும் சொல்லலை, அவங்க ஹஸ்பண்ட்கிட்டயும் சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் அவங்க அட்ரஸே எங்களுக்கு தெரியாது. அப்படியே இன்னொரு ஃப்ரெண்டு மூலமாக அவங்க அட்ரஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டில் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. போய் அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அவங்க குழந்தைய பார்க்க போகிறோம். குழந்தைக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, பழம் அதெல்லாம் வாங்கியாச்சு. போகலாமா? ட்ரெயினில் போக போகிறோம். அதுதான் இங்கே செம்ம ஹைலைட்டு. ட்ரெயினில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு போகிறோம். பைக்லேயே போயிடுவோம் எங்கே இருந்தாலும். இப்போ வந்து நம்ம ட்ரெயினில் போக போகிறோம். போகலாம். ட்ரெயினில் போகிற அனுபவம் பார்த்துட்டே போகலாமா? ஃபஸ்ட்டெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு ட்ரெயின் வரும். இப்போ ட்ரெயினே வரல. லஞ்ச் டைம்ன்றதுனால ட்ரெயின் வரலையோ? லஞ்ச் டைம் கூட ஆகலையா? அதுக்குள்ளே பசி எடுக்குது. ட்ரெயினில் போகும்போது வாங்கித்தாங்கண்ணா, சில்லறை வச்சுக்கோங்க. எதை வாங்கினே இருக்கும். இந்த பாக்கெட் தர்றாரு. ஐயோ, இவரை நம்பி வேற வந்துட்டேனே நான். முடியல. ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குனது உடனே நமக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம என்ன வயசுல இருக்கோன்ட்டு. அட்ரஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி அட்ரஸை கேட்டால் அவங்களுக்கே சரியாக சொல்ல தெரில. பிரிட்ஜு கட்டுறாங்கன்ட்டு ஆட்டோ, ஓலா, ஊபர் எதுவுமே வராதான். அதனால நடந்து தான் போகணுன்ட்டாங்க. அவசரப்பட்டு பிரிட்ஜு கட்டும்போது வந்துட்டோமோ? பிரிட்ஜு கட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்துருக்கலாம் போல. ரொம்ப கஷ்டம். எனக்கு வேறு கால் இப்போவே வலி எடுத்துக்கிச்சு. கொஞ்ச நேரம் 10 நிமிஷம்ன்றாரு, அரை மணி நேரமாக நடந்துனுக்குறோம். அப்போ நான் வேற அந்த காலில் நல்லா மேக்கப் பண்ண மாட்டேன். வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள நம்ம கொடுமையாடும் போது இது.
கவிதா.
முடியல. நான் வெயிலே எங்கேயும் போகவே மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். வெயில் வேற தாங்கலை. எங்களால் இங்கே வரைக்கும் வந்துட்டோம். ஆனால் அவங்களால வீடை கண்டுபிடிக்க முடியல என்னால். அதனால அவங்க ஹஸ்பண்ட் வந்து நான் வெளியே நிற்கிறேன், வெளியே வா அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க ஹஸ்பண்ட், என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டு, அவர் வந்து ஆஃபீஸ் போயிட்டாராம். அவர் வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லுவார். இப்போ அவள் வந்து வெளியே வந்து நிற்பா. அவள் நிற்கும் போது எந்த வீடுன்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப மொக்கப்படுவா. அவளுக்கு சர்ப்ரைஸே ஆக மாட்டா. அதுதான் விஷயமே இங்கே. அதுவும் இல்லாமல் அவள் ஃபோன் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் போல். சரி பார்ப்போம் எந்த வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வரான்ட்டு.
இதுவா?
இதுதான் கிறிஸ்டின் போட்டிருக்கு. இதுதான் எல்லோ கலராக இருக்குது. ரெட் கலர் படிக்கட்டு இது இருக்கு. என்ன இதுதான் ரெட் கலர் படிக்கட்டு ஆப்போசிட்டில் இருக்குல்ல.
அம்மா, இங்கே வினோதினி யாராவது தெரியுமாம்மா? வினோதினி.
எத்தனாவது?
ஆ, வினோதினின்னு யாரையாவது தெரியுமா?
இல்லை, தெரியும்.
ஐயோ, ஏய், இவ்வளோ வருஷமா இங்கே தான்.
எந்த இடம் சொன்னாங்க?
ரெண்டாவது ஸ்ட்ரீட் தானே? ரெண்டாவது ஸ்ட்ரீட்டு.
செகண்ட் ஸ்ட்ரீட் தான் இது. அதான் எந்த ஏரியா சொன்னாங்கன்னு கேட்குறேன்.
அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறதுக்குள்ளே எங்களுக்கு வந்து பொறுமை இல்லை. அதனால இன்னொரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நான் எங்கள் அக்காவை அனுப்புறேன்னு சொன்னால் அவள் வெளியே வரவே மாட்டா. சரியான திமிரு பிடிச்சவ வேற. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. படிக்கட்டுலேருந்து எட்டி பார்க்கறதுக்கா இவ்வளோ நேரம்? எந்த வீடு, எந்த வீடு? இங்கே வேற ஏகப்பட்ட வீடு, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. அவர் சொன்ன அடையாளம் தெரியுமா? மஞ்சள் கலர் வீடு, ரெட் கலர் படிக்கட்டு. இங்கே நிறைய வீடு அந்த மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க, அந்த அந்த சந்தில் பார்ப்போம். வீடை கண்டுபிடிச்சாச்சு. சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் ஆகல. அதான் சொன்னேன், கேஷுவலாக வந்து வா தான் இருக்கேன்ற. ஐயோ, மிஸ்ஸுங்க திட்டுறாங்க. ஒரு வழியாக என் ஃப்ரெண்டை பார்த்து, ஆக்சுவலாக வந்து அவளே வந்து ஏ வாடி தோதாண்டி இருக்கேன் அப்படின்னு கேஷுவலாக சொல்லிட்டு போயிட்டா. அவளையும் வந்து பார்த்துட்டு, குழந்தையும் பார்த்துட்டு, நம்ம வாங்கிட்டு போன கிஃப்ட்டையும் கொடுத்துட்டு அப்படியே நம்ம இப்போ ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போகும்போதே எதாவது வாங்கி தரல, இந்த வாட்டியே ட்ரெயினில் ஏதாவது வாங்கி தாங்க அப்படியே வந்துட்டுருக்கீங்க. எதுவுமே ஒரு பச்சை தண்ணி கூட இல்லை. தண்ணியில் வாங்கி கொடுத்தாரு, நான் தான் குடித்தேன். போகும்போது அந்த சமோசாலாம் கண்டிப்பாக இந்த வாட்டி ட்ரை பண்ணணும். ஏன்னா போன வாட்டி போகும்போது பேக் எடுத்துகிட்டு போனால் எதுவுமே வாங்க முடியல. பேக்கில் வேறு திராட்சை வாங்கி வச்சோமா, அது வேறு அப்படியே சும்மா தான் இருக்குது. அதையுமே வரும்போதே சாப்பிட்டே போனோம். போகும்போது வந்து வேறு ஏதாவது காரசாரமாக சாப்பிட்டு போனோம். பசி வேறு எடுக்குது. 1:30 ஆயிடுச்சுல, நம்மளுக்கு 1:30 மணி ஆனாலே பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். சரி ஓகே, ட்ரெயின் போகுது, நம்ம போய் இப்போ ட்ரெயின் பிடிச்சிட்டு ட்ரெயினில் பேசிக்கலாம் மீதியே. வாங்க போகலாம். ட்ரெயின் இன்னும் வரல. ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறேங்க. ட்ரெயினை மிஸ் பண்ணுற போகிறோம் தான் லிஃப்ட்டு கேட்டெல்லாம் ஏறி வந்தோம். இன்னும் வரல. 8 நிமிஷம் இருக்குதான் ட்ரெயினுக்கு வர்றது.
குழந்தைங்கள போய்
ஆமாம், குழந்தைங்கள கூப்பிடும், அதுக்காக தான் ரொம்ப வேக வேகமாக வந்தோம். மதியம் காஜல் அகர்வால் படத்தில் சொல்கிற மாதிரி கல்யாணத்துலேருந்து நேராக சாப்பிட கூட இல்லைன்ற மாதிரி அங்கேருந்து நேராக வந்துட்டோம். சாப்பிட்ணும்.
வாய்ஸ் தான் கேட்கணும் நினைக்கிறேன்.
அவங்க வாய்ஸ் தான் கேட்கும்ல, என் வாய்ஸ் கேட்காதான். ட்ரெயின் வந்தாச்சு. இந்த ட்ரெயினில் தான் நம்ம ஏற போகிறோம். மதிய டைம்ன்றதுனால கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். என்ன வண்டின்னு கேட்குறாங்க. திருவள்ளூர். என்ன காலியாக இருக்குன்னு பார்த்தா இது கூட இவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஏதோ ஒரு காலேஜ் விட்டுக்கிறாங்க. நீ வரதுக்குள்ளே நான் வந்துடுவேன். நான் ட்ரெயினில் தானே வந்து நிற்கிறேன்.
பேசவா? என்னதான் நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ட்ரெயினில் போகும்போது சாப்பிட்றதே தனி டேஸ்ட் இல்லை. எத்தனை பேர் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க? எத்தனை பேருக்கு இந்த சமோசா பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. கொஞ்சம் பயந்துட்டே இருந்தேன், எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள சமோசா வருமோ வராதோன்ட்டு. கடவுள் என் வேண்டுதலை கேட்டார், அதான் டக்குன்னு அனுப்பிச்சிட்டாரு. இவர் வேற நம்மளை பார்த்துனே இருக்கிறாரு. இருந்தாங்க. இன்னும் மற்ற விஷயத்துல தான் வளர்ந்துருக்கேன், ஸ்நாக்ஸ் விஷயத்துல அப்படியே தான் இருக்கும். வேற லெவல் டேஸ்ட்டு. என்னதான் நம்ம பேக்கரிக்கு பெரிய பெரிய ஸ்டோரில் போய் வாங்கினா அந்த டேஸ்ட் வரவே வராது. ஃபைனலாக வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கும் போயாச்சு, ஃப்ரெண்டையும் பார்த்தாச்சு, குழந்தையும் பார்த்தாச்சு, அவங்க ஃபேமிலியில் எல்லாரையும் பார்த்துட்டோம். இப்போ வந்து ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் குழந்தைங்க விடுறதுக்குள்ளே போகணுன்றதுக்காக நாங்கள் வந்து டைம் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 1 hour இருக்கு இன்னும் குழந்தைங்களை கூப்பிட்றதுக்கு. நம்ம அதுக்குள்ளே போய் சிற்றுண்டிகளில் வேறு நிறைய நம்ம ட்ரெயின்லேயே சாப்பிட்டோம். ஆனால் லைட்டாக பசி அடங்கிடுச்சு. ஆனால் போகும்போது நம்ம ஏதாவது நல்லா சாப்பிட்டுட்டு என்ன அப்படி பாருங்க, மதியம் சாப்பாடு சாப்பிடலாம், உடம்பு என்னத்துக்கு ஆகும்? அதுவும் 2 மணிக்குள்ளே சாப்பிட்டுடணும். ஆனால் 2 ஆயிடுச்சு. இறங்கலாமா? இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் சாப்பிட்றத பார்க்கலாம். வாங்க போகலாம். எந்த கடையில் சாப்பிட்லான்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ சாப்பிட போகலாமா? வாங்க சாப்பிட போகலாம். நானா ஒரு நயா பைசா கிடையாது என்கிட்ட. நம்ம இறங்கி முதல்ல சாப்பிட்ற இடத்த தான் பார்க்கணும். பை. நம்மளுக்கு ஒரே ஸ்கூல் பிள்ளைங்க தான்ப்பா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்காங்க. பார்க்க நானும் ஸ்கூல் பொண்ணு மாதிரி இருக்கேன் போல. இவ்வளோ நேரம் ஹஸ்பண்டுக்கு பேச்சே வராது. இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டா மட்டும் ஆமாம் ஆமாம் ஆமான்னு சவுண்டாக சொல்கிறது. வாங்க, ஒரு காலத்தில் நானும் ஸ்கூல் பொண்ணாக தானே இருந்தேன், அதுக்கு சொன்னேன் நான். சரி, வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது, இதுக்கு மேலெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. நம்ம போய் சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். போலாமா?